ஐயா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த மேடையிலிருந்து நேருக்கு நேர் சவால் விடுகிறேன். பெரியார் வழியில் நீங்கள் ஆட்சி நடத்துகிறீர்கள் என்பதை எங்களுக்கு எதிராக பேசி நிரூபிக்க முடியுமா? நான் தயார். திமுக யார் தயாரா இருக்கிறீங்க? 2026 தேர்தலில் திமுகவுக்கு ஊதப்படக்கூடிய மாடர்ன் சங்கு, மாடர்ன் சங்கு.
மக்கள் மன்றங்களில் நம் தீய சக்திக்கும் ஊழல் சக்திக்கும் மிகுந்த போட்டியாக சரவெடியாக வெடித்து தள்ளும் அண்ணன் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஊடகம் மற்றும் செய்தி தொடர்பாளரினுடைய பொறுப்பாளர் அண்ணன் ரமேஷ் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் வரவேற்கிறோம்.
அன்னை தமிழிற்கு முதல் வணக்கம். என் ஆருயிரான தலைவர் தளபதி அவர்களுக்கு உயிர் வணக்கம். எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய பேரன்பிற்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தோடு, இந்த மண்ணின் மைந்தனாக இந்த மேடையில் எங்களுக்கெல்லாம் பேச வாய்ப்பளித்திருக்கக்கூடிய, தன்னுடைய அரசாங்க வேலையை துறந்துவிட்டு மக்கள் பணிக்காக அரசியலில் வந்து மக்கள் சேவை செய்ய வந்திருக்கக்கூடிய உங்கள் மண்ணின் மைந்தன் அண்ணன் அருண்ராஜ் IRS அவர்களையும் நன்றி கலந்த வணக்கத்தோடு இந்த மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு மேல தனித்தனியாக வணக்கம் சொல்ல நேரம் இல்லாத காரணத்தினால் மன்னித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு மாபெரும் 5 கொள்கை தலைவர்களை கொள்கை தலைவர்களாக ஏற்று அவர்களின் வழியில் இன்றைக்கு தமிழகத்தில் கொள்கை பிடிப்புள்ள ஒரே கட்சியாக வலம் வரக்கூடியது நம்முடைய தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இதே நாள்ல விருதுநகர்ல கோபாலபுரத்தின் மன்னராட்சி முதல்வர் அவர்களும் அவர் வீட்டு இளவரசர் அவர்களும் பேசிக் கொண்டிருந்தார்கள். கொள்கை இல்லாமல் இங்க பலரும் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறார்களாம். அந்த மன்னராட்சி பரம்பரையில் வந்த கோபாலபுரத்து இளவரசர் ஐயா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த மேடையில் இருந்து நேருக்கு நேர் சவால் விடுகிறேன். எங்களுக்கு எதிராக கொள்கையை பேசி நீங்கள் ஜெயித்து விட்டால் ஒரு காலமும் நடக்காது. என்ன ஜெயிக்கிறது? நடக்கவே நடக்க போறது இல்ல. சரி, அதிகமாலாம் நம்ம கொள்கையெல்லாம் முன்னாடி சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போம். உங்க கொள்கை எப்படி இருக்குன்னு. ஐயா பெரியார் அவர்களை நாங்கள் கொள்கை வழிகாட்டி என்று போகிற இடமெல்லாம் தூக்கி நிறுத்துகிறோம். தந்தை பெரியார் அவர்களை எங்கள் உயிர் மூச்சாக ஏற்று நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். தந்தை பெரியார் வழியில் வந்திருக்கிறோம் என்று இத்தனை ஆண்டு காலம் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் திமுகவிற்கு திராணி இருந்தால் பெரியார் வழியில் நீங்கள் ஆட்சி நடத்துகிறீர்கள் என்பதை எங்களுக்கு எதிராக பேசி நிரூபிக்க முடியுமா? நான் தயார். திமுக யார் தயாரா இருக்கிறீங்க? பெரியார் அவர்களை பேசும்போது இதே சேலம் மண்ணில் பிறந்த பெரியாரின் வாழ்க்கை இணையரான நாகம்மையை நாம் மறந்துவிட முடியாது. நாகம்மை அவர்கள் என்ன சாதிச்சாங்க? ஐயா காந்தியடிகள் அவர்களுடைய வழியில ஒத்துழையாமை இயக்கத்தை முன்னெடுக்கும் பொழுது, கள்ளுக்கடை மறியலை ஏற்கும் பொழுது ஐயா பெரியார் அவர்கள் கைது செய்யப்படுறாரு. ஐயா பெரியார் அவர்கள் கைது செய்யப்படும் பொழுது நாகம்மையும் பெரியாரின் சகோதரியான கண்ணம்மாளும் இதே ஈரோட்டு பகுதியில அந்த போராட்டத்தை முன்னெடுத்து 144 தடை உத்தரவு இருந்த போதும் மக்களை திரட்டி போராடி அந்த தடை உத்தரவையே திரும்ப பெற வைத்த பெண்மணிகளாக இருந்தாங்க.
அன்றைக்கு காந்தியடிகள்கிட்ட கேட்கறாங்க, இந்த போராட்டத்தை நீங்க நிறுத்தணும்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் சொல்றாரு, இந்த போராட்டத்தை நிறுத்தணும்னா என்னால முடியாது, ஈரோட்ல 2 பெண்கள் இருக்காங்க, அவங்களாலதான் முடியும்னு சொன்னாரு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு போராட்ட களத்துல மதுவை ஒழிக்க போராடிய தந்தை பெரியார் வழியில் வந்த ஆட்சியை நீங்க நடத்துறீங்க அப்படின்னா 50,000 கோடிக்கு எப்படி சார் டாஸ்மாக்ல மதுபான விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? டாஸ்மாக்ல மதுபான விற்பனை பண்றது தான் உங்க வேலையா? அதுவும் புதுசு புதுசா டாஸ்மாக்ல மதுபான விற்பனை பண்றது. எப்படி விற்பனை பண்றது? புதுசா வீரன் அப்படின்னு ஒரு பிராண்ட் கண்டுபிடிச்சு விற்பனை செய்யறது, ஷாப்பிங் மால்ல வெண்டிங் மிஷின்ல வச்சு சாராயத்தை விற்பனை செய்யறது, விளையாட்டு மைதானங்கள்ல இல்ல வந்து திருமண மண்டபங்கள்ல வந்து மதுபானங்களை கொடுக்கலாமான்னு சொல்லி புதிய திட்டங்களை சிந்திக்கிறது. இப்படி டாஸ்மாக்கை விற்று பிழைப்பதற்கு ஆட்சிக்கு வந்த நீங்கள் தந்தை பெரியாரின் வழியில் கொள்கை பிடிப்புள்ளவர் என்று சொல்வதற்கு கொஞ்சமும் அருகதையற்றவர்கள். நீங்க எங்களை பார்த்து மேடை போட்டு கொள்கை இல்லாமல் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறீர்களே, இந்த கூச்சல் அல்ல, இந்த விசில் சத்தம் 2026 தேர்தல்ல திமுகவுக்கு ஊதப்படக்கூடிய மாடர்ன் சங்கு, மாடர்ன் சங்கு. எந்த வேலையும் செய்ய முடியலங்க, எந்த வேலையும் செய்ய முடியல. இதே தொகுதியில இருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய பேட்டியை காலையில பார்த்துட்டு வந்தேன். ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர், இந்த திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அருண்ராஜ் IRS அவர்கள். இந்த தொகுதியில இந்த மக்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் போய் நின்று அந்த பிரச்சனை சரி செய்யுங்க அப்படின்னு ஆட்சியிலும் அதிகாரத்தில் இருக்கவங்க முறையிட்டு கொண்டிருக்கிறாரு. தினம் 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 கேள்வி எழுப்புறாரு. அந்த கேள்விக்கே பயந்துட்டாங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க கேள்விக்கே பயப்படுறாங்க. இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது அவர் பேட்டி கொடுக்கிறாரு. இந்த தொகுதியில என்ன நடக்குது அப்படிங்கிறது எம்எல்ஏவான எனக்கு தான் தெரியும், நகராட்சி தலைவருக்கு தான் தெரியும். இவங்களுக்கு எப்படி தெரியும்? இவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லையே. நீங்க என்கிட்ட தானே வந்து சொல்லியிருக்கணும், அப்ப நான் எல்லாத்தையும் சரி பண்ணிருப்பேனே. அப்படியா? எல்லாத்தையும் சரி பண்ணிருவீங்களா? சரிங்க, உங்ககிட்ட இத்தனை ஆண்டு காலமாக இந்த மக்கள் போராடின சில விஷயங்களை ஆதாரத்தோட காட்டுறேன். எப்ப சரி பண்ணீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. இங்க பாருங்க, கடந்த வாரம் உங்களோட தொகுதியில குடிநீர் வரலன்னு மக்கள் தெருவுல இறங்கி போராடி இருக்கிறாங்களே, இது உங்களுக்கு தெரியாதா சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே? நகராட்சி தலைவர் ஒருத்தங்க இருக்காங்களே, அவங்க ஒரு பேட்டி. எப்படி அருண்ராஜ் IRS அவர்கள் தூய்மை பணியாளர்கள் எல்லாம் போய் கேள்வி கேட்க முடியும்? அவர் தூய்மை பணியாளர்கள் எல்லாம் கேள்வி கேட்க கூடாது, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருவேன், கம்ப்ளைண்ட் பண்ணிருவேன் அப்படின்ட்டு. அதே தூய்மை பணியாளர்கள் ஊதிய உயர்வு கேட்டு தெருவில் நின்று போராடினாங்களே, அப்ப நீங்க எங்கெங்க போனீங்க? அந்த தூய்மை பணியாளர்கள் கிட்ட நீங்களே பேசுறது கிடையாது, எங்க அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்த பயம் வருது? அவங்க கிட்ட நீங்க பேசியிருந்தா, அவங்களுக்கு தேவையான செஞ்சு கொடுத்திருந்தா ஏங்க பயப்பட போறீங்க? இதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருக்கும் நகராட்சி தலைவருக்கும் தெரியாதா? ஏன் இதே சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட இதையும் கேட்கிறேன். சாதாரண ஒரு மணி நேரம் மழை பெஞ்சாலே தெருவெல்லாம் தண்ணியா நின்னு முட்டிக்கு மேல நிக்குதே உங்களுடைய நகராட்சி.
இத்தனை வருஷமா நடந்துகிட்டு இருக்குது. நீங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து, அதிகாரத்துக்கு வந்ததுல இருந்து இதை ஒரு ஆள் உங்ககிட்ட எடுத்துட்டு கொண்டு வந்து வர சொல்லணுமா? நியூஸ் எல்லாம் பாக்குறது இல்லையா? தெருவில் நீங்க போறது இல்லையா? உங்க காரு வந்து இந்த வெள்ளத்துல போறது இல்லையா? சொல்லுங்க. அப்ப இதை வந்து அவர்கிட்ட சொல்லணுமா? அவருக்கு எப்படி தெரியும்? எனக்கு தானே தெரியும். ஏன் எம்எல்ஏக்கு இதெல்லாம் தெரியாதா? இப்படி வெள்ளம் சூழ்ந்து நிக்கிறது தெரியாதா? அடுத்தது, இதே மக்கள் போன வருஷத்துல இருந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து கழிவுநீர் கால்வாயெல்லாம் அமைக்காதீங்க, இதை அமைச்சிங்கன்னா எங்களுடைய வாழக்கூடிய இடத்துக்கே பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு மக்கள் போராடுறாங்க. அந்த போராட்டத்தையும் மீறி என்ன பண்றாங்க? கழிவுநீர் கால்வாய் அமைச்சிடுறாங்க. அமைச்சதுக்கு அப்புறம் மழை பெய்யுது, ஒட்டுமொத்த மக்களும் வாழவே முடியாம வீட்டுக்கு வெளியில வந்து நிக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு தெரிஞ்சுதானே இதை செய்யறீங்க சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே? அப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு பேட்டி கொடுக்குறீங்க. இதை விட ஒரு மோசமான விஷயங்க, எல்லா ஊர்லயும் விவசாயத்துக்கு நெல் விளையும், காய்கறி விளையும். இந்த ஊர்ல எல்லாம் தெரியும்னு சொல்லக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு ஒண்ணு தெரியல பாருங்க. உங்க ஊர்ல 10 அடி உயரத்துக்கு கஞ்சா செடி வச்சு வளர்த்துருக்குறாங்க. 10 அடி உயரத்திற்கு கஞ்சா செடி வச்சு வளர்த்ததே உங்களுக்கு தெரியலையே. அப்ப எங்களுடைய மக்களுடைய கஷ்டம் எப்படிங்க தெரியும்? இன்னொரு ஊர்ல 3 அடி உயரத்துக்கு கஞ்சா செடி வளர்த்துருக்குறாங்க இதே திருச்செங்கோட்டுல. இது எதுவுமே தெரியாத நீங்க எங்களுடைய அருண்ராஜ் IRS அவர்கள் மக்களுக்காக கேள்வி எழுப்பினார்னா அவருக்கு எப்படி தெரியும்? என்கிட்ட தானே சொல்லணும், என் அலுவலகத்துக்கு தானே வந்திருக்கணும். இவ்வளவு ஆண்டு காலம் உங்க அலுவலகத்துக்கு வந்த இந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்க முடியாத நீங்க இன்னைக்கு நாங்க வந்தா மட்டும் சொன்னா தீர்த்துருவீங்களா? இதுல வேற பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியிலே சொல்றாப்புல, நாங்கள் 70 கோடி ரூபாய் அதற்காக நிதி ஒதுக்கியிருக்கோம், 35 கோடியில திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இனிமே அண்ணன் சொன்னது போல அந்த கழிவு நீர்லாம் எங்கேயுமே தேங்கி நிக்காது, முதற்கட்டமா பணிகளை நாங்க துவங்கிட்டோம் அப்படிங்கிறாரு. இதுதான் தமிழக வெற்றி கழகம். 4.5 வருஷமா செய்யாதது எங்களுடைய அருண்ராஜ் IRS கேள்வி எழுப்பின ஒண்ணு செய்ய ஆரம்பிச்சிட்டோன்னு பேட்டி கொடுக்க வச்சிருக்குல்ல, இதுதான் தமிழக வெற்றி கழகம். 4.5 வருஷம் செய்யாதத இப்ப செய்ய வச்சோம்ல, இதுதான் தமிழக வெற்றி கழகம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு சட்டமன்ற தொகுதி, ஒரு நகராட்சி, அந்த நகராட்சியை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க. கேட்கறாங்க அந்த ஆட்சியாளர் யார்கிட்டையும் பேசக்கூடாது. அவர் எனக்கே போன் பண்ணி டைரக்டா கம்ப்ளைண்ட் பண்றாரு. எப்படி பண்ண முடியும்? அப்ப உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாம யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? மு க ஸ்டாலின் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாமா? நேரடியா மு க ஸ்டாலினுக்கே போன் பண்ணுவோமா? ஒரு அதிகாரியுடைய வேலை என்ன? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியோட வேலை என்ன? மக்கள் பிரச்சனையை கேட்கறத விட உங்களுக்கு என்ன வேலை இருக்கு?
பிரதிநிதியோட வேலை என்ன நாங்க சொல்லட்டுமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவருடைய வேலை என்ன சொல்லட்டுமா? நான் சொன்னா கோவம் வந்துடும், தாவேக்காரங்க சொன்னா கோவம் வந்துடும், திமுக காரங்களே சொல்றதை கேட்கறீங்களா? கேட்டா உங்களுக்கு கோவம் வராதுல்ல? ஒரே ஒரு வீடியோ மட்டும் ப்ளே பண்ணி காமிச்சு ஓடிடுறேன். திமுகவினுடைய முக்கியமான பேச்சாளர்களில் ஒருவனான அண்ணன் தமிழன் பிரசன்னா முதலமைச்சர்னா யாருன்னு அரிய வகை விளக்கத்தெல்லாம் கொடுத்திருக்கிறாரு. அந்த வீடியோவை கேட்டுட்டாச்சு. இனிமேல் எங்களை ஏன் கேள்வி கேட்கறீங்கன்னு கேட்காதீங்க. முதலமைச்சருக்கு சூப்பரான விளக்கம் கொடுத்திருக்காரு, கேளுங்க.
கும்பா போலீஸ் கண்ணெல்லாம் வச்சிருந்தா கும்பா. எனக்கு வேலை செய்யறதுக்கு நான் நியமிச்சிருக்கிற முதல் வேலையாள் நீ. என்ன வேலையாள்? முதல் வேலையாள். என் வீட்டுல கக்கூஸ் அடைச்சிக்கிச்சு, என் வீட்டுல சாக்கடை அடைச்சிக்கிச்சு. முதலமைச்சர்னா யாரு? கும்பா. முதலமைச்சர்னா யாரு? கும்பா. போலீஸ் கண்ணெல்லாம் வச்சிருந்தா கும்பா. எனக்கு வேலை செய்யறதுக்கு நான் நியமிச்சிருக்கிற முதல் வேலையாள்.
இத நாங்க சொல்லல, உங்களுடைய திமுகவினுடைய பிரதான பேச்சாளர் சொல்லியிருக்கிறாரு. முதலமைச்சருக்கே இந்த நிலைமைன்னா சாதாரண நகராட்சி சேர்மன் உங்களை கேள்வி கேட்க தான் செய்வோம், பதில் சொல்லிதான் ஆகணும். கேள்வி கேட்க கூடாதுன்னு மிரட்டல அதட்டுற வேலை இங்க வச்சிருந்தீங்கன்னா நீங்க மிரட்டல் அதட்டலுக்கெல்லாம் பயப்படுறதுக்கு நாங்க மற்ற கட்சி கிடையாது. தமிழக வெற்றி கழகம், தலைவர் தளபதியின் தலைமையிலான தொண்டர் படை இது, தோழர்கள் படை இது. எங்ககிட்ட இந்த அச்சமே வேலைக்காகாது. அதோட என்னுடைய பேச்சை முடிச்சுக்கிறேன். இன்னொரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லியிருந்தாங்க ரெண்டு பேருமே, உங்களுடைய எம்எல்ஏவும் நகராட்சி உறுப்பினர் சொல்லியிருந்தாங்க. அவர் என்னங்க கூட ஒரு 10 சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு இப்படிலாம் பேசிக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அப்படிதானே? இங்க மட்டும் இல்லைண்ணே, 1000 மேடை ஏறினாலும் எத்தனை தடவை கேட்டாலும் என் மூச்சு இருக்க வரைக்கும் சொல்லுவேன். என்ன சொன்னீங்க? சின்ன பசங்களா? இந்த சின்ன பசங்க, இந்த சின்ன பசங்க 2026 தேர்தலில் உங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு முடிவுரை எழுதி எங்கள் தலைவரின் நல்லாட்சிக்கு துவக்க உரை எழுதுவோம். எத்தனை அதட்டல்கள், உருட்டல்கள், மிரட்டல்கள் வந்தாலும் அஞ்ச மாட்டோம். தேர்தல் களத்தில் உங்கள் கதை முடிக்காமல் ஓயவே மாட்டோம். 2026 தேர்தலில் இந்த தொகுதியில் தலைவர் வேட்பாளராக யாரை நிறுத்துகிறாரோ, யார் என்று தெரிந்தாலும் தலைவர் அறிவிக்கும் போது யாரை நிறுத்துகிறாரோ அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. உங்களுக்கு தேவையான அனைத்தையும் வீடு தேடி கொண்டு வந்து சேர்ப்பது எங்களுடைய பொறுப்பு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.